வணக்கம் நேயர்களே, Salem to Coimbatore பைபாஸ் ரோட்டில் காக்காப்பாளையம் இந்த இடத்துல வேம்படிதாளத்தில் கிழக்கு பார்த்த வீடுங்க. 1350 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 750 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் வச்சு கிழக்கு வாசல் வீடு, லோ பட்ஜெட் வீடுங்க. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஃப்ரண்ட்டில் கேட் இருக்குங்க. இந்த இடத்துல சின்னதாக ஒரு போர்ட்டிகோ இருக்குது. இந்த இடத்துல two wheeler parking நிறுத்திக்கலாம், டூ வீலர் நிறுத்திக்கலாம். இல்லை ஸ்டெப்ஸ் இருக்குங்க மாடிக்கு போகிறதுக்கு, மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு. அது இல்லாமல் ஒரு நல்லது கெட்டது போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குங்க. இது ஹாலுங்க. இதில் ஒரு பெட்ரூம் தான் இருக்குது. ஹாலில் செல்ஃப் இருக்குங்க. பில்டிங் கட்டியிருக்கிறது 750 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மீதி இடம் வேக்கண்ட்டாக இருக்குது. கிச்சனுங்க. கிச்சனில் தேவையான அளவுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது பெட்ரூமு. பெட்ரூமில் இந்த இடத்துல சம்ப் வருதுங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட் வீடு கேட்டிருப்பீங்க. இந்த வீட்டோட ரேட்டு 30 லட்சம் மட்டும்தாங்க. கிழக்கு வாசல் வீடு, ஒரு பெட்ரூம் இருக்கிற வீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னதோட சொல்லிடுறேன். இது கிழக்கு வாசல் வீடு. 1350 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 750 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீடு, two wheeler parking இருக்குங்க. இது கிழக்கு வாசல் வீடு. இதனோட ரேட்டு 30 லட்சம் மட்டும்தாங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டக்குன்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.